கொஞ்சம் மொழி பேசி தமிழ் சினிமா ரசிகர்களின் நெஞ்சங்களில் நிலையான இடம் பிடித்து நித்தம் அபிநய சரஸ்வதியாய் காட்சி தரும் நடிகை பி சரோஜாதேவியின் எண்பத்தாறாவது பிறந்த தினம் இன்று. கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி ஏழு அன்று பைரப்பா மற்றும் ருத்ரம்மா தம்பதியரின் மகளாக பிறந்தார் SarojaDevi. இவரது இயற்பெயர் ராதாதேவி. தமிழ் திரையுலகின் ஆளுமைகளில் குறிப்பிடும்படியான ஒரு சிலரில் அபிநய சரஸ்வதி, கன்னடத்து பைங்கிளி என்று அனைவராலும் அன்போடும் மரியாதையோடும் அழைக்கப்படும் நடிகை SarojaDevi வெள்ளித்திரையில் அழிக்க முடியா தடம் பதித்துச் சென்றவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது மற்றும் அறுபதுகளில் முதன்மை கதாநாயகியாக வலம் வந்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு நடிகரும் தயாரிப்பாளருமான ஹொன்னப்ப பாகவதரின் தயாரிப்பு மற்றும் நடிப்பில் உருவான மகாகவி காளிதாசா என்ற கன்னட திரைப்படத்தின் வாயிலாக வெள்ளித்திரையின் வெளிச்சம் கிடைக்கப் பெற்றார். முதல் படத்தில் கதாநாயகியாக நடித்தது ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றுத் தந்தது. இதனைத் தொடர்ந்து தமிழில் தங்கமலை ரகசியம், திருமணம் ஆகிய திரைப்படங்களில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்து நடித்திருந்தாலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு எம்ஜிஆர் தயாரித்து இயக்கி இரட்டை வேடங்களில் நடித்து மிகப்பெரிய வெற்றியை ஈட்டிய நாடோடி மன்னன் திரைப்படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக இவர் நடித்த கதாபாத்திரமே இவர் தமிழில் ஒரு நிலையான இடத்தை பிடிக்க காரணமாக இருந்தது. இதன் தொடர்ச்சியாக இயக்குனர் ஸ்ரீதரின் இயக்கத்தில் வெளிவந்த கல்யாண பரிசு, இயக்குனர் ஏ பீம்சிங் இயக்கத்தில் வெளிவந்த பாகப்பிரிவினை ஆகிய திரைப்படங்கள் இவருக்கு தமிழில் ஒரு நட்சத்திர அந்தஸ்தை பெற்றுத் தந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு என் டி ராமராவ் நடிப்பில் வெளிவந்த பாண்டுரங்க மகாத்மியம் என்ற படம்தான் இவர் தெலுங்கில் அறிமுகமாக வழிவகுத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் பணிபுரியும் அளவிற்கு பிஸியான நடிகையாக வலம் வந்தார் நடிகை பி SarojaDevi. தமிழில் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், தெலுங்கில் என் டி ராமராவ், ஏ நாகேஸ்வர ராவ், கன்னடத்தில் ராஜ்குமார் என அன்றைய முன்னணி நாயகர்களுடன் இணைந்து நடித்து ஏராளமான வெற்றி படங்களை தந்தார் நடிகை SarojaDevi. நாடோடி மன்னன் தொடங்கி அரச கட்டளை வரை எம்ஜிஆருடன் மட்டும் இருபத்தி ஆறு படங்களில் ஜோடியாக நடித்த பெருமை இவருக்கு உண்டு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு பைகாம் என்ற திரைப்படத்தின் வாயிலாக ஹிந்தியிலும் தடம் பதித்தார். சசரால், ஒபேரா ஹவுஸ், பியார் கியா தோ டர்னா கியா, பேட்டி பேட்டே ஆகியவை ஹிந்தியில் இவர் நடித்த திரைப்படங்களாகும்.
திரைப்படங்களில் இவரது உடை அலங்காரம், சிகை அலங்காரம் மற்றும் இவர் அணிந்து வரும் ஆபரணங்கள் என ஒவ்வொன்றும் அன்றைய பெண்களை வெகுவாக ஈர்த்திருந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் ஸ்ரீஹர்ஷா என்பவரை மணம் புரிந்தார். திருமணத்திற்கு பின் எம்ஜிஆரோடு இணைந்து நடிக்கும் வாய்ப்பு இவருக்கு கிட்டவில்லை. எம்ஜிஆரோடு இவர் இணைந்து நடித்த கடைசி திரைப்படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் வெளிவந்த அரச கட்டளை. திருமணத்திற்கு பின்பும் நடிப்பை தொடர்ந்த நடிகை SarojaDevi என் தம்பி, அஞ்சல் பெட்டி ஐநூற்று இருபது, தேனும் பாலும், அருணோதயம், அன்பளிப்பு ஆகிய திரைப்படங்களில் சிவாஜி கணேசனுடனும், பணமா பாசமா, தாமரை நெஞ்சம், மாலதி, கண்மலர் போன்ற திரைப்படங்களில் ஜெமினி கணேசனுடனும் நடித்ததோடு அன்றைய இளம் நாயகர்களான ரவிச்சந்திரனோடு ஓடும் நதி என்ற திரைப்படத்திலும் முத்துராமனுடன் பத்து மாத பந்தம் என்ற படத்திலும் நடித்திருந்தார் நடிகை SarojaDevi. தமிழில் இவர் முக்கிய கதாபாத்திரம் ஏற்று நடித்த கடைசி திரைப்படமும் இதுவே. கால் நூற்றாண்டுக்கும் மேல் தமிழ் திரையுலகில் முதன்மை நாயகியாக கோலோச்சி இருந்த நடிகை SarojaDevi அடுத்த தலைமுறை நாயகர்களான விஜயகாந்த், அர்ஜுன் ஆகியோருடனும் அதற்கும் அடுத்த தலைமுறை நாயகர்களான விஜய், சூர்யா ஆகியோருடனும் இணைந்து பணிபுரிந்திருக்கின்றார். தனது நீண்ட நெடிய கலைப்பயணத்தில் தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் ஹிந்தி என அனைத்து மொழிகளிலும் ஏறக்குறைய இருநூற்றுக்கும் அதிகமான படங்களில் நடித்திருக்கிறார். பத்மஸ்ரீ, பத்மபூஷன் உட்பட தமிழ்நாடு அரசு சினிமா விருது, கலைமாமணி விருது, எம்ஜிஆர் விருது, என்டிஆர் தேசிய விருது, கர்நாடகா அரசு ராஜ்யோத்சவா விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது, கௌரவ டாக்டர் பட்டங்கள் என ஏராளமான விருதுகளும் பட்டங்களும் கிடைக்கப் பெற்று தென்னிந்திய திரையுலகின் ராணியாக வலம் வந்த நம் கன்னடத்து பைங்கிளி நடிகை பி SarojaDevi அவர்களின் பிறந்த தினமான இன்று அவருடைய கலைப்பணி இன்னும் தொடர வாழ்த்தி அவரை பற்றிய ஒரு சிறு குறிப்பினை பகிர்ந்து கொள்வதில் நாம் பெருமை கொள்வோம்.